மின்னலே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே.
நல்ல வேளை இவனுக்கு கண்ணுக்கு தெரியல. இருந்தாலும் நீ யார்கிட்ட பேசுற என்ன ஏதுன்னு நீங்க கூட பாருங்களேன். எப்படி சமாளிக்கிறது? நான் சூர்யா பையில காப்பாத்துவானா இல்ல இவனுங்களுக்கு பதில் சொல்லுவானா?
என்னடா பண்றது இப்போ?
ஆனா பாரு, லாரி வருதுல, டயர் கடையில தலையை கொடுத்து படு, சௌகரியமா இருக்கும்.
என்னடா என்னை பார்த்தா என்னவா தெரியுது? கிண்டல் அடிக்கிற நீனு.
அப்பதானே ஏத்திட்டு போறதுக்கு சௌகரியமா இருக்கும். மூஞ்சி முகர கட்டைய பாரு. இப்ப வந்து கேளு என்னடா பண்றதுன்னு. இந்த அறிவு முதல்லயே இருந்திருக்கணும். நானே அப்பமே பிடிச்சி சொன்னேன், அவ சிக்கிறதே பெரிய விஷயம், கஷ்டப்பட்டு நம்ம கையில சிக்கியிருக்கா, நம்ம பிடிச்சிருக்கோம், அவளை போட்டு தள்ளிதான் அப்பமே சொன்னேன். நீ தான் என் வார்த்தையை ஒன்று கூட கேட்கவே இல்லை. இப்ப பாரு, மேடம் கேட்டால் என்ன பதில் சொல்றது? நாம தானே மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம்.
சரி விடுடா, நானே வேணும்டா செஞ்சேன். இப்படி நடக்கணும் எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்? நடந்தது நடந்து போச்சு. இப்ப என்ன செய்யலான்னு சொல்லு. இதுதான் சமயன்ட்டு என் கழுத்தை அறுக்காத.
இருல, நானும் உன்னைய மாதிரி தான் குழம்பு போய் கிடக்கேன். குழம்புல குட்டையில தானே மீனை பிடிச்சாகணும், வேற வழி இரு. என்ன செய்யலான்னு யோசிப்போம். அவசர கதியில இருந்தா ஒரு யோசனையும் புலப்படாது. கொஞ்சம் பொறு, ஆறு அமர போட்டாதான் ஏதாவது ஐடியா வருதான்னு பார்ப்போம். இவெல்லாம் என்ன சொல்றது, நாமெல்லாம் என்ன கேட்கறது, இவன் பேச்செல்லாம் கேட்டு நடக்கணுமான்னு மெத்தனமா இருந்தால அதான் இப்ப நல்லா அனுபவிக்கிறேன். அப்பமே என் பேச்சை கேட்டிருந்தா இந்த நிலைமை உனக்கு வந்திருக்குமா? மம்மி எதுக்குடி இப்படி வீடே ரெண்டா போற மாதிரி அலற, உயிர் போற மாதிரி அலற? எரும மாடு, அப்படி என்னடி நடந்து போச்சு? யாரும் நான் செத்தா போயிட்டாங்க? அதுதான் நடக்கலையே. அப்படி ஒண்ணு நடக்காதான்னு என்கிட்ட கிடக்குறேன். ஏன்டி என்னடி ஆச்சு உனக்கு? மம்மி கோட்டை விட்டுட்டாங்க, மம்மி கோட்டை விட்டுட்டாங்க. என்ன என்ன சொல்ற நீ? ஆமா ஆமா மம்மி, அந்த தண்டை சோறு பயிலுங்க அவளை கோட்டை விட்டுட்டாங்க மம்மி. என்னது அப்படியா? நீ சொல்றது உண்மைதானே? பின்ன என்ன, ஆனா பொய்யா சொல்றேன்? அப்படி ஒண்ணு நடக்காதுன்னு ஏங்கிட்டு கிடக்குறாளே நான் தான். அப்புறம் அப்புறம் எப்படி பொய் சொல்லுவேன்? எப்படி எப்படி இது சாத்தியம்? எப்படி இது நடந்துச்சு? என்ன கேட்டா நான் தான் அப்பமே சொன்னேன்ல, இந்த பயலுங்க இதுக்கெல்லாம் லாய்க்கு இல்ல, சரிப்பட்டு வர மாட்டானுங்கன்ட்டு. இவனுங்களாம் சரியான தண்ட சோறு பயலுங்க, சோத்துக்கு செத்தவனுங்க, சோறு திங்க மட்டும்தான் லாய்க்கு. இவனுங்களாம் வேற ஒரு வேலையிலும் கூறும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. இவனுங்களை போய் நம்பி ஒரு வேலையை கொடுத்த பாரு, உன்னைய சொல்லணும் முதல்ல. பேச்சுதான் மம்மி வாய்க்கிலேயே பேசுவானுங்க, ஆனா ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்ல. இவனுங்களாம் கிச்சன்ல வெங்காயம் வெட்டுறதுக்கு தான் சரிப்பட்டு வருவானுங்க. சரி சரி, டென்ஷன் ஆகாத. இப்ப அவங்களுக்கு பேசாம போனை போடு, என்ன இதுன்னு விசாரிப்பான் அந்த பயல்களை. என்னல என்னாச்சு? யார் ஃபோன் பண்றா? ஏன் உன் முகம் இப்படி பேய் இந்த கணக்கா மாறி போயிடுச்சு?
லே, சிக்கல் நம்மளை தேடி வருதுல, வீண் ரொம்ப விலை கொடுத்து வாங்கிட்டோமோன்னு பயமா இருக்கு இப்போ. மேடம் தாண்டா கால் பண்றாவ, இப்போ என்ன பண்றதுன்னே புரியலையே.
என்ன பண்றது இப்ப வந்து என்னைய கேட்டா முதல்ல இந்த அறிவு இருந்திருக்கணும். வேற என்ன பண்ண முடியும்? ஏதாவது பேசி சமாளிக்க வேண்டியதுதான்.
இல்லை, அந்த பொம்பளை ரொம்ப பொல்லாதவளாச்சே. மற்றவங்களை ஏமாத்துற மாதிரி ஈஸியா இவளை ஏமாத்த முடியாது.
சரி சரி புலம்பாத, முதல்ல போன் எடுத்து பேசுவோம், அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு யோசிப்போம். சரி, மற்ற விஷயம் மாதிரி இதை எடுத்த கவுத்தன்னு செய்ய முடியாதுல்ல. நீதான் அந்த பொம்பளையே சரியில்லைங்கிறிய. புலி வலை பிடிச்சாச்சு, எப்படி மீண்டு வரணும் தான் யோசிக்கணும். இந்த நேரம் பதனன்னு வையேன், எந்த காரியமும் நம்மளால சரியா செய்ய முடியாது. இப்போதைக்கு எடுத்து பேசி ஏதாவது சொல்லி அவ வாய் முதல்ல அட.
ஐயையோ, அதெல்லாம் முடியாதுப்பா. நீ நினைக்கிற மாதிரி இந்த பொம்பளை ஒன்றும் லேசுப்பட்டவ இல்லை. கொடுக்குற காசுக்கு கரெக்டாக வேலை செய்யணும்னு எதிர்பார்க்குற கேஸு. விட்டா நம்ம ரெண்டு பேரும் கண்ணிலுமே விரல விட்டு ஆட்டிரும். இப்போ என்னடா பண்ணுறது? வேற வழியே இல்லை. பேசாமல் ஃபோன் எடுத்து பேசிட வேண்டியதான். என்ன கூட ரெண்டு சேர்த்து அற்ப கண்டை கொடுக்கும், வாங்கிட வேண்டியதான்.
ஆமா ஆமா, கிளி வாங்குறதுன்னா நமக்கு புதுசா? வாங்கிட்டு தொடச்சு போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தானே.
அப்படி ஒன்று நடந்தால் தான் பரவாயில்லையே. இந்த பொம்பளை தான் ரொம்ப மோசமானதாச்சே. ஃபோனு வேற நம்ம பேசிட்டு இருந்ததெல்லாம் கட் ஆயிடுச்சு.
அம்பட்டு பயமா அந்த பொம்பளை மேல? அப்படின்னா பெரிய அப்பா டக்கராது. இரு, திரும்ப போடல, அப்ப எடுத்து பேசுவோம், ஒன்றும் அவசரம் இல்லை.
கிளிப்பா, நீ நினைக்கிற மாதிரி அந்த பொம்பளை திரும்பலாம் ஃபோன் போட்டுலாம் கிடக்க மாட்டா. இந்த பயல்வ கம்பியை நீட்டிட்டானு நினச்சிட்டு வேற ரெண்டு அடியால் செட் பண்ணி நம்மளை போட்டு தள்ளிக்கிட்டு போய்கிட்டே இருப்பா.
இப்படிப்பட்ட பொம்பளை கிட்டலாம் எதுக்கு சகவாசம் வச்சிருக்க நீனு?
எட்டிக்கிட்டு ஒரு எத்து எத்தனான்னு வையேன், எட்டூரு தாண்டி போய் விழுவ கிறுக்கா. நான் தான் அப்பவே வேணாம் வேணான்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டாம்ல. நீ எங்கன்னா ஒரு வார்த்தையாவது கேட்டியாக்கம்? அவகிட்ட காசை வாங்கு, நமக்கு செலவுக்கு ரூபா இல்லைன்னு நீ தானடா தலைக்கீழ நின்று தண்ணியை குடிச்ச மவனை. இப்போ பிரச்சனைனாலும் அம்புட்டு பழியும் என் பேல தூக்கி பார்க்கலான்னு பாக்குறியோ? என் பக்கம் தசை திருப்பி விட்டுட்டா நீ நைஸா எஸ்கேப் ஆயிடலான்னு பாக்கியா? எதுவா இருந்தாலும் சரி, நம்ம ரெண்டு பேரும் தான் சமாளிக்கணும், புரியுதா? வழிய வர ஸ்ரீதேவியை வேண்டான்னு சொல்றான் பாரு கிறுக்கன்னு. என்னை ரெண்டு ஏத்தி ஏசி வேண்டான்னு சொன்ன என்னை என் வேலையை ஏத்துக்க வச்சுட்டு இப்போ இந்த பொம்பளை கிட்ட எதுக்கு உனக்கு சகவாசன் கேள்வியா கேட்குற நீனு?
சரி சரி பொங்காத இரு. ஆ ஒன்னா போதுமே, தகர டப்பா உருட்டிக்கிட்டு சண்டைக்கு வந்துடுவான். அதான் நான் இருக்கேன்ல.
நீ இருப்ப, நான் இருக்கணும்ல.
எப்பா வந்துட்டு வந்துட்டு எடுத்து பேசு பேசு.
ஹலோ
என்ன நோலோ, டேய் அறிவு கெட்டவனே, என்னடா வேலை பார்த்து வச்சிருக்க நீனு? நான் உன்கிட்ட என்னென்ன சொன்னேன், நீ என்னென்ன பண்ணி வச்சிருக்க?
மேடம், தப்பா எடுத்துக்காதீங்க, எதிர்பாராத விதமாக நடந்துடுச்சு. நாங்கள் ஒன்றும் வேணும்ட்டே செய்யலை.
அதான் முதல்ல அவ மாட்டிக்கிட்டான்னு சொல்லி போன் அடிச்சல, அப்பமே அவளை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே. மேடம், பொண்ணு பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு, நாங்க ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசிக்கிறோம்னு சொல்லிவிட்டு கோட்டை விட்டுட்டு நிக்கிறீங்களா கோட்டிக்கார பயலுவலா? செம்ம ரைடு விழுது போல இருக்க. நல்லா வேணும் உனக்கு. நான் அப்பவே சொன்னோம்ல, கேட்டு எங்கன்னா ஒரு வார்த்தை, நீ சுண்டக்கா பயதனலன்னு என்னை மதிக்காம தூர தூக்கி வீசி எறிஞ்சிட்டு போனல. நல்ல அனுபவி மவனே, நல்ல அனுபவி.
அந்த அம்மா கத்துற கத்துல காது ஸ்பீக்கரே அவுட் ஆயிரும் போல இருக்கு. அந்த காதுல ஜவ்வு கிழிஞ்சு ரத்தம் வர்றது காணாதுண்டு இந்த காதுல எல்லாம் பீச்சிட்டு அடிக்கி இலை கர்ச்சி பண்ணா தரவா, காதை பொத்திக்கிடுறியா?
வாயை பொத்திக்கிட்டு போல நின்று மண்டே ரெண்டா உடச்சிருவோம் பாத்துக்க.
என்னல காசை தான் வாங்கிட்டோமே, என்னமோ இந்த பொம்பளையால எதுவும் கலட்ட முடியாதுன்னு தைரியம் முளைச்சிட்டோம். வாயை பொத்திட்டு போங்கிற மண்டையை உடைச்சிருவாங்கிற. நான் நினைச்சேனா என்ன வேணாலும் செய்வேன் தெரியும்ல.
ஐயா மேடம், நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இங்கே ஒரு ஈ குடைச்சல் கொடுத்துட்ருக்கேன், அதான் அது மண்டையில் லேசாக ஒரு தட்டு தட்டுனேன்.
இந்த வாய் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைல்ல. நான் சொன்ன வேலை என்னத்துக்கு முடிக்காம ஏம்ல என் உசுர கடந்து இப்படி வாங்குறீங்க? கை நீட்டி காசு மட்டும் வாங்க தெரியுதுல, வாங்கின காசுக்கு பிரயோஜனமா எங்கன்னா வேலை பார்த்தீங்களா நீங்க? நான் எம்பிட்டு தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன். அப்ப என்ன சொன்னீங்க? மேடம் எங்க தொழில சுத்தமா இருப்போம், நீங்க கவலையே படாதீங்க. உங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க தான் எங்க முதலாளி, நாங்க உங்க தொழிலாளி, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை தவிர நாங்க வேற எதுவும் செய்ய மாட்டோன்ட்டு வாய்க்கிலேயே வக்கனையா மட்டும் பேசுனீங்களே. ஆனா வேலையில ஒண்ணும் கிளிக்கல போல இருக்க. அவ மாட்டுறதே பெரிய விஷயம். அவளே வழிய வந்து சிக்கனா அவளை புடிச்சு போடுறதை விட்டுட்டு இப்படி அம்போன் கோட்டை விட்டுட்டு நிக்கிறீங்க.
மேடம், நாங்கள் அவளை சாதாரணமாக எடை போட்டுட்டோம், அதுதான் நாங்கள் பண்ண தப்பு. நாங்களும் எங்கள் சர்வீஸில் இது வரைக்கும் எத்தனையோ பொம்பளை பிள்ளைங்களை பார்த்துருக்கோம். எவளுமே எங்கள் கண்ணில் மண்ணை தூவிட்டு போனதே இல்லை. ஆனால் இவ லேசுப்பட்டவ இல்லை. அதுக்காகவே நீங்கள் சொல்கிறீங்களோ இல்லையோ, இவ எங்களை ஏமாத்திட்டு போயிட்டால, அதுக்காகவே அவள் மட்டும் எங்கள் கையில் சிக்கினா நிச்சயமாக உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம்.
ம், இப்ப நல்லா பாலிஷா பேசி என்ன மழுப்புறதெல்லாம் போதும். இந்த வாய் பேச்சுக்கொன்னும் குறைச்சல் இல்லை. இம்புட்டு வாய் சாமர்த்தியம் இருக்கேன், ஆனா செயல்ல ஒன்றும் கிளிக்கலையே நீனு. இந்த பேச்சை செயலை காமிச்சுதான் நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு ஏமாத்திட்டு என் தலையில நல்லா மிளகா அரைச்சிட்டல நீனு. ஏற்கனவே என்னை ஏமாத்தி கவுத்துட்டு போறாருன்னு இன்னும் வேற ஏன்?
ஐயோ மேடம், எங்களை நம்புங்க மேடம். நாங்கள் நிச்சயமாக அவள் எங்கே இருந்தாலும் சரி கண்டுபிடிச்சி போட்டு தள்ளிட்டு தான் மறு வேலையை பார்ப்போம்.
அப்பவே நினைச்சோம்ல குறைக்கிற நாய் வேட்டைக்கு ஆகாதுன்னு, அது சரியா தான் இருக்கு.
ஐயோ மேடம் மேடம் கோவப்படாதீங்க மேடம். இந்த ஒரு தடவை மட்டும் கொஞ்சம் எங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சான்ஸ் கொடுங்க. நிச்சயமாக அவளை நாங்கள் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம்.
பாப்போம் பாப்போம், என்னமோ ஒன்று பண்ணி தொலைங்க. என் பொண்ணு வேற ஃபுல் டென்ஷன்ல இருக்கா. அவகிட்ட மட்டும் மாட்டினீங்க உங்க கதி அதோ கதிதான்.
இல்லை இல்லை, இன்னொரு தடவை இப்படி எஸ்கேஸ் கேட்குற மாதிரி நடக்கவே நடக்காது. கண்டிப்பாக நாங்கள் என்ன வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம்.
என்ன தடவை மட்டும் இப்ப நடந்த தப்பு நடந்துச்சு, நான் யாருன்னு தெரியும்ல. இத மாதிரி பேசிக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். ஆளை வச்சு உன் கதையை முடிச்சிட்டு அவங்கள வச்சு அவளை போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஜாக்கிரதை.
சி, இந்த மேடம்கிட்டலாம் இப்படி ஏச்சும் பேச்சும் வாங்குற மாதிரி நம்ம நிலமை வந்துவிட்டேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த நாய் தானே. அவள் மட்டும் என் கையில் சிக்கட்டும், அவளை உண்டிலன்னு பண்ணாமல் விட மாட்டேன். அந்த பையன் வேற காப்பாற்றி கூப்பிட்டு போயிட்டான், அவனையும் சேர்த்து போடுறான். அவ என்னை இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்திட்டால, அதுக்காகவே நான் அவளை அசிங்கப்படுத்தாம விடவே மாட்டேன்.
இதில் எடுவட்ட பையல இம்புட்டு தூரம் பட்ட உனக்கு புத்தி வரல பாத்தியா? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுதாம்ல.
என்னமோ அவ நம்ம கையில சிக்கினால் வையேன், பேசாம மேடம்கிட்ட கொண்டு போய் விட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு செய்வோம், புரியுதா? நீ உன் இஷ்டத்துக்கு ஏதாவது செய்யறன்னு செஞ்சு திரும்பி இதே மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னு வையேன், இப்படி பக்கவாத்திய மாதிரி நான் உன் பக்கத்துல நிக்க மாட்டேன்.
ஆமால, நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்கு. முதல்ல தான் உன் பேச்சை கேட்காம போயிட்டேன், இப்படி அவஸ்தைப்படுறேன். சரி, நீ சொல்கிற மாதிரி பேசாமல் அந்த மேடம்கிட்ட கொண்டு போய் விட்டுருவோம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை படி கேட்டு செய்வோம், சரியா?
ம், இப்ப மாச்சம் புத்தி வந்துத, ரொம்ப சந்தோஷம். ஓஹோ, எம்பிட்டு கதை நடந்திருக்கா அப்போ, அதனாலதான் சூரியன் காரை விட்டு இறங்கிட்டானோ. அந்த பிள்ளை யாரு? என்னடி வாயே திறக்க மாட்டேங்கிற? வில்லங்கமா ஏதாவது வச்சிருக்கியா என்ன? அத்தை, இப்போ இப்போ அந்த பேச்சு வேண்டாமே. இல்லடி, நீ சொல்றத பார்த்தா ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கும் போல இருக்கு, அதுக்காக தான் கேட்கேன். உனக்கு தெரியுமா இல்லையா? என்கிட்ட அதை பத்தி கேட்காதீங்க. இப்போ நான் எதுவும் சொல்ற நிலைமையில இல்ல, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க. இப்போ இங்க பாட்டி, நான் கேட்ட கேள்விக்கு நேரடியா பதில சொல்லு. நான் ஒரு காரணமா தாண்டி கேட்கிறேன். இப்ப அதை பேசுறதுக்கு என்ன அவசியம் சொல்லு. சொல்லுடி, வாய் திறந்து சொல்லு. அந்த பிள்ளை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா இல்ல தெரியாதா? அத்தை, உங்களோட இந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்ல. உண்மையிலே பதில் இல்லையா இல்ல சொல்லக்கூடாதுன்னு பாக்குறியா? இப்போ என்ன நீங்க உண்மையை சொல்ல சொல்றீங்களா இல்ல பொய் சொல்ல சொல்றீங்களா? ஆக அந்த பிள்ளை பத்தி அப்ப உனக்கு ஏதாவது தெரியும் அப்படிதானே? சரி விடு, நானும் அந்த பிள்ளைய காப்பாத்தன்ற எண்ணத்துல தான் கேக்குறேன். ஊர் பேர் தெரியாத யாரோ ஒருத்தரை காப்பாத்த போக அதுவே நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு பிரச்சனையா வந்து முடிஞ்சிடக்கூடாதுல்ல. அவங்க வீட்டாளுக்கு ஏதாவது தகவல் சொல்லி அவங்கள வர சொல்லலாம், இல்ல இந்த பிள்ளைய அங்க கொண்டு போய் விடலாம்ல. அதுக்காண்டி தான் கேட்கறேன், சொல்லு. அத்தை, தயவு செஞ்சு என்ன தர்ம சங்கடத்துக்குள்ளாக்காதீங்க அத்தை. இப்ப நீங்க என்ன எப்படி கேட்டாலும் சரி, என் வாயில இருந்து பதில் மட்டும் வரவே வராது. சரி விடு, இப்ப உனக்கு சொல்லணும்னு தோணல அவ்வளவுதானே. உனக்கு எப்ப சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொல்லு. அத்தை, தயவு செஞ்சு என்ன தப்பா மட்டும் எடுத்துக்கிடாதீங்க அத்தை. ஆனா என்னால ஒரே ஒரு உத்தரவாதம் மட்டும் கொடுக்க முடியும். நிச்சயமா அந்த பிள்ளையால சூர்யாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்க அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. இது போதும் எனக்கு, இது ஒண்ணு போதும். ரொம்ப நேரமா வாக்குள்ளே ஏதோ முணங்கிட்டு கிடக்கு. என்னன்னு கேட்கலாமா இல்ல வேண்டாமா? கடவுளே, சூர்யா அண்ணனுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதான் பாட்டு இப்படி புலம்பி தள்ளுது. அந்த அண்ணனுக்கு எதுவுமே ஆகாம நல்லபடியா வீடு வந்து சேர்ந்துடணும். அண்டவா, அந்த பையன் ஏதாவது சிக்கல்ல சிக்கணும், அது மூலமா அந்த கிழவி மண்டையை உருட்டணும். அப்படி மட்டும் ஒரு நல்லது நடந்துனா உன் கோயிலுக்கு வந்து நூத்தி எட்டு தேங்காய் உடைச்சு உனக்கு அபிஷேகம் பண்றேன். அண்ணா எல்லாருக்குமே நல்லதான் செய்வான், அவனுக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது ஆண்டவா. உள்ளிட்டுகளே இந்த பிள்ளைக்கு வில்லங்க இருக்கதா செய்து பிறகு வெளியில இருந்து வர்றதுக்கு என்ன ஆச்சரியப்பட முடியும்? உண்மையிலேயே இந்த பிள்ளை இவளுக்கு பிறந்ததான்றது சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா பிள்ளைங்களோட குணாதிசயங்கள்லாம் பொதுவா ஒண்ணு அம்மாவை மாதிரியோ இல்ல அப்பாவை மாதிரியோ தான் இருக்கும்பாங்க. அவங்களே பார்த்து வளர்றதால அவங்கள பார்த்து தான் அதுங்களோட செய்கைகள்லாம் படிச்சுக்கோன்னு சொல்லுவாங்க.
அதுங்க என்ன செஞ்சாலும் அது தாய் தகப்பனை ஒட்டி தான் இருக்கும்பாங்க. முழுக்க முழுக்க இவளை வளர்த்ததுனவோ இவ ஆத்தா கறி தான், இருந்ததுனவோ இவ ஆத்தா கூட தான். ஆனா இவளுக்கு கொஞ்சம் கூட நல்லெண்ணன்றதே இல்லை. நம்ம பிள்ளைய ஒளிச்சே கட்டி தீர்வன்னு கரங்கரன்னு சுத்தி தலைறான். ஆனா அவளுக்கு பிறந்த இவ நம்ம பிள்ளையோட நல்லதை பத்தி மட்டும் தான் நினைக்கிறா. நம்ம பிள்ளை எப்படியாவது நல்லபடியா வீட்டுக்கு திரும்பி வரணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கா. அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. எதை எப்படியோ அத்தை கிட்ட வந்து சொல்லியாச்சு, என்னமா அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
இந்த ரூட்டில் தானே அந்த பையன் எப்படி இருந்தாலும் போய் ஆகணும். வரட்டும் பார்ப்போம் இன்னைக்கு. ஏழை நண்டு, அந்த கரைக்கு வண்டி ஏதாவது வருதா பாரு.
வாட்ச் பண்றதுனால சரியா தான் இருக்கு, ஆனா காரியத்துலயும் கரெக்டா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த தடவை அந்த தப்பெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ பயப்படாமல் நில்லு.
போனா போதுன்னு அந்த மேடம் ஏதோ இன்னொரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்காங்க. வாய்ப்பு எல்லாருக்கும் ஒரு தடவை தான் வரும், அதை தவற விட்டுட்டா திரும்ப கிடைக்காது. அதனால கவனமா இரு, அதான் சொல்றேன்.
சரில போதும், என்னவோ ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு வர நீனு. ஏதோ நீ சொன்னது இந்த தடவை சரியாக போயிடுச்சு, அதுக்காக ஒரேடியாக என் தலைமையில ஏறி நிற்காத, புரியுதா? எல்லாம் எனக்கும் தெரியும்.
அதான் நான் சொல்றேன், யானைக்கும் அடி சறுக்கும்பாங்க. நீ ஏற்கனவே சறுக்கி விழுந்துட்ட, திரும்பியும் சறுக்கப்படாதுல்ல.
எப்பாடா, ஏதோ தெரியாதனமாக ஒரு தடவை தப்பு பண்ணிவிட்டேன். இந்த நண்டு சிண்டெல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி நம்ம நிலமை ஆகிப்போச்சு பாரு. எல்லாத்துக்கும் அவளும் அவனும் தானே காரணம். வரட்டும் இன்னைக்கு.
இலை இலை அண்ணா பாரு, ஒரு வண்டி வருது.
சிக்கிட்டானா? ம்.
இந்த பையனோட ஹார்ட்பீட் ரொம்ப வேகமா துடிக்கிறத பார்த்தா ரொம்ப கோவமா இருப்பான் போல இருக்க. அப்ப சொன்னதை செஞ்சிருவான் போல இருக்கே. நல்லா வச்சு செய்வான்னு நினைக்கிறேன். ஆக இன்னைக்கு நல்ல தரமான சம்பவம் ஒன்று காத்திருக்கு. ஹம், நாமளும் சண்டை காட்சிலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு. சரி, நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையிலே இந்த பையன் சொன்ன சொல்ல காப்பாத்துறானா, இல்லை அந்த பையன் இவன் கண்ணில் மண்ணை தூவிட்டு பால் எப்படி அந்த பிள்ளைய தூக்கிட்டு ஓடுறானான்னு.